ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே கண்ணு மாடுங்க. ரெண்டுமே கருப்பு சட்டையில் செம்பூத்துக்காரி மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஹெச் விற்பனைக்கு ஹெச்எப் மாடுங்க. ஹெச்எப் மாட்டில் செம்பூத்துக்காரிங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, கடை முளைப்புங்க, கிடாரி கண்ணுங்க. கன்று ஈண்டி பத்து நாட்கள் ஆகுதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு, நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவெட்டு மாடுங்க. நாட்டு சிந்து மாட்டுலேயும் கொஞ்சம் கிராஸ் டைப்பில் தெரியுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்ல குணவனத்தில் தெளிவான மாடு. அடர் தீவனம் அடர் தீவனம் தாழை தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. மடிக்கட்டு பார்த்திங்கன்னா அடைச்ச மடிக்கட்டுங்க. உள்மடி மாடு, ஆமடின்னு சொல்லுவாங்க. உள்மடி மாடுங்க. மடி இருக்கிறதே தெரியாது. கறக்கையில் பார்த்தீங்கன்னா மடி கிச்சன் லோடாகும். கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றி போயிடும். துளி கூட மடியே இருக்காது கறந்துட்டா, அந்தளவுக்கு இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு, சாயந்தரம் ஒரு அஞ்சு. இன்றைக்கி கண்டிஷனுக்கு பதினோரு லிட்டர் பால் வருதுங்க. நீங்கள் கொண்டு முறையாக நான் சப்பளை பண்ணிங்கன்னா நல்லா அம்பளி ஆச்சி வச்சு கூழ் வச்சு கடலை புண்ணாக்கு ஊற்றி நல்லா பச்சை சீம்பிள் பச்சை சோளத்தட்டு இந்த மாதிரி நல்லா பல் புல்லு போட்டு மேய்ச்சி தெளிவு பண்ணிங்கன்னா காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு, பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மாடு தெளிவு இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் வந்து கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த செம்புத்துக்காரியோட மா செம்புத்துக்காரி மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. கிடேரி கண்ணோடு இருக்குது. ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் பால் கேரண்டியாக வருதுங்க. நீங்கள் வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். தெளிவான மாடுங்க. இன்னும் ரெண்டு நாலஞ்சு இதுக்கு தெளிவாக வச்சுக்கலாம். நல்ல மாடு வாய் கடைசியில் இருக்குதுங்க. கண்ணும் கிடேரி கண்ணாக இருக்குது. நாளைக்கு ஒரு பணம் ஆகிக்கிங்க. தெளிவான கண்ணாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு விற்பனைக்கு ஹெச்எப் மாடுங்க. ஹெச்எப் மாட்டில் செம்பூத்துக்காரின்னு சொல்லுவாங்க. செம்பூத்துக்காரி மாடுங்க. இதுவும் கண்ணு கிடாரி கண்ணுங்க. கன்று ஈண்டி ஒரு இருபது நாள் இருபது நாட்கள் இருக்குங்க. கன்று ஈண்டி இருபது நாட்கள் இருக்குங்க. கண்ணு கிடாரி கண்ணு. கிடாரி கண்ணில் சட்டை கண்ணுங்க, செவலை சட்டை கண்ணுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாடு நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குதுங்க. நல்லா மாஸ் கும்பல் இருக்குது. நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குதுங்க. அடைச்ச பைச்சட்டுங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு பதினாலு லிட்டர் பால் க பதினஞ்சு பதினாலுலேருந்து பதினஞ்சு லிட்டர் கறக்கணும்னு மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி காலை நம்ம கண்டிஷன் இன்றைக்கி காலை நம்ம கறந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லிட்டர் பால் இருக்குங்க. இன்றைக்கி கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா காலைல ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு அஞ்சு, ஒரு பன்னெண்டு லிட்டர் பால் வருதுங்க. நீங்கள் நல்லா முறையான சப்ளை பண்ணிங்கன்னா பதினா பதினாலுலேருந்து பதினஞ்சு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மாடு தரம் இருக்குது. மடிச்சிட்டு இருக்குதுங்க. நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குதுங்க. நல்ல நயம் இருக்குது. மாடு நரம்பு த பால் நரம்பு தர தெளிவாக இருக்குங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரிங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த செம்பூத்துக்காரி மாடு மேக்ஸிமம் வந்து செம்பூத்துக்காரியில் இருந்தாவே நல்லா கறவை திறன் கூடி வருங்க. தெளிவான மாடுங்க. மாடுங்கன்னு சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. நல்லா வாய் கடிசான மாடு, தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கங்க. Karur Guna Farmக்கு ஆதரவுடுங்க.